அனைவருக்கும் நன்றி. விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு போகுதோ, இந்த விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பேச்சுங்கிறது ஒரு வெறுமையான பேச்சுன்னு சொல்லலாம். எனக்கு அக்ஷய லக்னம் விருச்சிக லக்னமாக இருக்குதுன்னு யார் நினைக்கிறீங்களோ, முதல்ல இந்த பேச்சை குறைச்சிட்டு இந்த புலம்புறதை விட்டுட்டு நிறைய மந்திரங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவோம். ஏங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், நீங்க வந்து கடன்ல இருங்க, நோயில இருங்க, இல்லைன்னா தொழில் இல்லாம இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? நம்மளுடைய தீர்வு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குதுன்னா, விருச்சிக லக்னங்க விருச்சிக லக்னக்காரங்களுக்கு மந்திரத்தின் மூலமாக அதை மாற்ற முடியுமானா கண்டிப்பாக மாற்ற முடியும். எனக்கு மந்திரமே சொல்ல தெரியாது, அப்ப ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாட்டி சொல்லிகிட்டே இருங்க. இவ்வளோ உருவேத்தி வைக்கணும், இவ்வளோ கிடையாது, இவ்வளோ ஒரு லட்சம் தடவை உருவேத்தி வைங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரமா? இது பலன் கொடுக்குமா? கண்டிப்பாக பலன் கொடுக்கும். நீங்க செய்து பாருங்க. ஒரு மந்திரத்தை ஒரு பத்து தடவை சொல்லுங்க, இருபது தடவை சொல்லுங்க, ஒரு நாள் மொத்தம் எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இவங்களுக்கு முதல் தீர்வுங்கிறது அதுதான். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது. நம்மள்கிட்ட வரக்கூடிய நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், விருச்சிக லக்னம் ஐயா தயவு செய்து புலம்பாதீங்க, யார்கிட்டையும் எந்த சொல்லியும் சொல்ல வேண்டாம். ஏன்னா இவங்க நிறைய சொல்லி சொல்லி வார்த்தைகளை விரயம் செய்து செய்து அந்த வருமானத்தையும் சரி பேச்சையும் சரி விரயம் செய்து செய்து வாக்கும் சொல்லலாம் செய்து இவங்க வருமானத்தை இல்லாம ஆக்கிக்கிறாங்க. முன்னாடி என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்லிடுறது. அப்புறம் எங்க ஒரு செயல் நடக்கும்? நான் நாளைக்கு அடுத்த வாரம் நான் வந்து குருவாயூர் போறேன் உதாரணமாக, இவங்க சொல்லலாமான்னா சொல்லக்கூடாது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பேச்சுங்கிறது இவங்களுக்கு முன்னாடியே சொல்றதுனால நிறைய தடையும் தாமதத்தையும் உங்களுக்கு கொடுக்குதானா கொடுக்குது. நான் வீடு கட்ட போறேன், தாராளமாக கட்டலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வீடு கட்டுறேன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதுல நிறைய தடை தாமதம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இது பிஸ்னஸ் அப்படின்னு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையோ பண்றேன், யாரோ என்னமோ சொல்றாங்க, அதை பார்த்துட்டு நானும் செய்யறேன். அந்த தொழில் நுணுக்கமும் அந்த மைண்டு அந்த மனம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா ஒரு இறுக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். நான் தான் தொழிலை தலையில எடுத்து நடக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். லேசியா விடுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக நன்றாகவே நடக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். உங்களுக்கு அந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்டது, ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கறது, கை மாத்தி விடுறது, நம்ம வந்து அதை சேர்த்து வச்சுக்க கூடாது. உதாரணமாக இந்த நம்ம ஃபுட்டு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், வாங்கி கையில கொடுப்போம், அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்க எந்த சைடில் நீங்க டெக்ஸ்டைல்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஹோல்சேல் எடுத்துட்டு ரீட்டைல் அப்படிங்கிறது சொல்லுவோம், அந்த மாதிரி கூட பண்ணுங்க. கடை போட்டு பண்ணாதீங்க, வீட்லயே கூட பண்ணுங்க. உங்களுக்கு லாபமாக இருக்குமானா லாபமாக இருக்கும். கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும்? லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்களானா அவங்கள முதல்ல நம்பணும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. பட் அவங்க சொல்றதை நம்ம காது கொடுத்து கேட்கலாம். உங்களுடைய ஜாதகம் அனுசரித்து தான் கிரகங்கள். உங்க ஜாதகத்துல கிரகம் எப்படி இருக்குன்னு தெரியாது. நாங்க பார்த்த ஜாதகங்கள்ல இதெல்லாம் நாங்க சந்திக்கிறோமானா கண்டிப்பாக நாங்க பார்க்குறோம். இதை நண்பர்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லார்ட்டையும் சொல்றதை முதல்ல தவிர்க்கணும். பேச்சை வந்து விரயம் பண்ணக்கூடாது. மந்திரத்தை நிறைய உச்சாரம் உச்சாடனம் பண்ணுங்க. உங்களுக்கு பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தொழிலும் சரி, அந்த மாதிரி நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நோயா இருக்கும். வயிறு வலின்னு வந்திருப்பாங்க, போய் மாத்திரை சாப்பிட்டா சரியாகும். அதை என்ன பண்ணுவாங்க, சாப்பிடாம இருந்து அல்சர் வரைக்கும் போய் கடைசியில் சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விட்டுப்பாங்க. வயிறு சின்னதாக கட்டியா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வயிற்றுல பெருங்கட்டியா இருக்குது, சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய தன்மை. முதுகு வலிக்குதும்பாங்க, போய் பார்த்தா மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியா போயிடும். ஆனால் கடையில் சர்ஜரி பண்ண கடைசியில் சர்ஜரி பண்ற அளவுக்கு போக வேண்டிய வருமானம் வரும். ஏங்க ஒரு சின்ன நோயை ஏன் பெருசாக்கிக்கிறீங்க? அது தேவையே இல்லை. சின்னதாக மருந்து மாத்திரை அப்படிங்கிறது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு உழைப்பு ஓடணும் அப்படிங்கிற தன்மை தான் இருக்கும். எதையாட்டி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர தன்னையோ தன்னோட உடலையோ, இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கவனித்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா பாவகங்களும். குழந்தைகளை பற்றி கவலைப்படுறதுங்கிறத முதல்ல விடுங்க. குழந்தைகளுடைய தன்மை அப்படிங்கிறது அங்கே நல்லாயிருக்கும். தூரத்தில் இருக்கிறாங்க, அதனால கவலை. நல்லா படிப்பாங்க, நல்லா வளருவாங்க, எதிர்காலத்தில் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இது நாங்கள் பார்த்த ஜாதகங்கள்லேருந்து தான் சொல்கிறோம். கவலைப்பட வேண்டாம். நிறைய நண்பர்களுக்கு அது தெரியாது, அதனால தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு யார் போகுதோ இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரோட மூல மந்திரங்கள் தினமும் வந்து ஹனுமான் சாலீசா படிங்க, ஸ்ரீராம ஜெயம் கேளுங்க. அதே மாதிரி சகஸ்ரநாமம் முடிஞ்சா சொல்ல முடிஞ்சதுன்னா சொல்லுங்க. வாரத்துல ஒரு நாள் சகஸ்ரநாமம் கேளுங்க. உங்களுக்கு மன தெளிவையும் உடல் பலத்தையும் கொடுப்பாரானா ஆஞ்சநேயர் கண்டிப்பாக கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.